வித்தியாவுக்குப் பிறகும் தொடரும் பாலியல் வன்முறை. என்ன நடக்கிறது இங்கே? வித்தியாவின் படுகொலையோடு சம்பந்தப்பட்டவர்கள் மீதான வழக்கை விசேட நீதிமன்றத்தின் ஊடாக விசாரித்து விரைவான தீர்ப்பை வழங்குவதற்கு தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன யாழ்ப்பாணத்தில் வைத்து தெரிவித்துள்ளார். வித்தியாவின் கொலை மற்றும் அண்மைய யாழ் நிலவரங்கள் தொடர்பில் ஜனாதிபதி நேரடியாகவே யாழ்ப்பாணம் சென்று ஆராய்ந்துள்ளார். அது வரவேற்கப்பட வேண்டியதும் ஆரோக்கியமானதும் என மக்களால் பார்க்கப்படுகின்றது. இதேவேளை வித்தியாவின் படுகொலை தொடர்பாக இப்போது ஊடகங்களில் சில கற்பனை கதைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டு வருகின்றன. இது தவிரவும் தமது அரசியல் நலன்களுக்கு எவ்வாறு வித்தியாவின் கொலையை பயன்படுத்தலாம் என்பதிலும் சில தரப்புக்கள் அக்கறை காட்டத் தவறவில்லை. தென்னிலங்கையில் மஹிந்தவுக்கும் அரசாங்கத்துக்கும் கூட வித்தியாவின் கொலை அரசியலாகியுள்ளது. ஊடகவியல் படிக்க விரும்பியிருந்த வித்தியா இப்போது தான் நேசித்த சில ஊடகங்களாலேயே வியாபாரப் பொருளாக்கப்பட்டிருக்கின்றார். இதுதான் கொடுமை. ஊடகங்கள் வித்தியாவின் கொலையைச் சுற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கையில் மன்னாரிலும் தீவகத்திலும் கிளிநொச்சியிலும் நடந்திருக்கும் சம்பவங்கள் எல்லோருடைய மூக்கையும் அறுத்துப் போட்டுள்ளன. மன்னார் மடுப்பிரதேசத்திலுள்ள கிராமம் ஒன்றில் மனைவியின் தங்கையான 13 வயது சிறுமியை மனைவி வீட்டில் இல்லாத நேரத்தில் பாலியல் பலாத்காரம் செய்துள்ளதான செய்தி வித்தியாவுக்காக வீதியில் இறங்கியவர்களை அதிர்ச்சியடையச் செய்துள்ளது. இது மட்டுமல்ல, தீவகத்தின் வேலனை பகுதியைச் சேர்ந்த ஒரு குழந்தையின் தாயாரான 20 வயதுடைய ராஜ்குமார் விமலினி என்ற பெண்மணி முல்லைத்தீவுக்குச் சென்றவர் திரும்பி வரவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளன. எல்லாவற்றிற்கும் மேலாக வித்தியாவுக்காக கொந்தளித்தெழுந்த வடக்கு கிழக்கு மாகாணங்கள் அதிர்ந்து கொண்டிருக்கையிலேயே கிளிநொச்சியில் 7 வயது சிறுமி பாலியல் வன்புணர்விற்குட்படுத்தப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதான செய்திகள் வெளியாகியுள்ளன. இவ்விடயத்தினை வெளிப்படைத்தன்மையுடன் கையாள்வது பாதிக்கப்பட்ட சிறுமியின் எதிர்காலத்தினை பாதிக்கும் என்ற கோணத்தில் போலீஸ் தரப்பு சிந்திப்பதாக தெரிகின்றது. இவ்விடயத்தை சட்டப்படி கையாள்வதா அல்லது சமூகம் பற்றி சிந்திப்பதா என்ற குழப்பத்தில் இருப்பதாக போலீஸ் அதிகாரி ஒருவர் ஆதவனுக்கு தனது குழப்பத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இச்சம்பவத்தை கண்டித்து கிளிநொச்சி நகரில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஆர்ப்பாட்டம் ஒன்றும் சிறுமியின் நலன் கருதி நிறுத்தப்பட்டுள்ளது. எது எப்படி இருப்பினும் வித்தியாவின் பரபரப்பு அடங்குவதற்குள் இப்படி அடுக்கடுக்காக சம்பவங்கள் நடைபெறுகிறது என்றால் எமது சமூகத்திற்கு எங்கோ தவறு நடைபெறுகின்றது என்பது வெளிப்படையாக தெரிகின்றது.
ஆங்காங்கே தவறுகள் நடைபெறுகின்ற போது ஆர்ப்பரிக்கின்றவர்களும் சீறுகின்ற சமூக கட்டமைப்புகளும் தவறுகள் நடைபெறாமல் தடுப்பது பற்றி திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரலுடன் சிந்தித்திருக்கின்றோமா? அல்லது நடைபெற்ற தவறுகள் பற்றி வெளியிடுகின்ற கருத்துக்கள் எவ்வகையான தாக்கத்தினை பருவ வயதினர் மத்தியில் ஏற்படுத்தும் என்பது பற்றி யோசித்திருக்கின்றோமா? பாலியல் துஷ்பிரயோகங்கள் அதிகரித்து விட்டது என்று ஒப்பாரி வைக்கின்றவர்களில் எத்தனை பேர் அதற்கான காரணங்களை கண்டறிந்து களைவதற்கான விழிப்பூட்டல் பிரச்சாரங்களையும் பருவ வயதினருக்கு பாலியல் பற்றிய தெளிவுபடுத்தல்களையும் மேற்கொள்வதற்கான சாத்தியங்கள் பற்றி ஆராய்ந்திருக்கின்றோம். இப்போது வடமாகாணத்தில் நடைபெறுகின்ற இதுபோன்ற சம்பவங்களுக்கு அங்கு அதிகரித்துள்ள போதைப்பொருள் பாவனையே காரணமென கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இதைத்தானே நீண்ட காலமாக ஆதவன் வலியுறுத்தி வருகின்றான். அதை தடுப்பது பற்றி சமூக மட்டத்தில் யாரும் திட்டமிட்ட வேலை திட்டம் ஒன்றை மேற்கொண்டதாக தெரியவில்லை. ஆனால் சம்பவம் ஒன்று நடைபெற்றுவிட்டால் சம்பவத்துக்கு காரணமானவர்களை காப்பாற்ற ஒரு தரப்பும், அரசியலுக்கு பயன்படுத்த இன்னொரு தரப்பும், கொலையை கண்டுபிடித்து போராட ஒரு தரப்புமாக வீதியில் இறங்கி விடுகிறார்கள். அப்படியென்றால் ஒவ்வொரு பெண்ணும் தன்னை இழந்துதான் பிரச்சனைகளை பேசுபொருளாக்க வேண்டுமா? சம்பவம் ஒன்று நிகழாதவரை தவறுக்கான சூழல் தொடர்பான உரிய தேடலோ விசாரணையோ இங்கு சாத்தியமில்லையா? வித்தியாவோடு பாலியல் கொடுமைகளும் படுகொலைகளும் முடிவுக்கு வந்துவிடும் என்று காட்டப்பட்ட உணர்ச்சிகள் எல்லாமுமே வெறும் உணர்ச்சி உந்தல்தானா? வித்தியாவின் சம்பவம் இவ்வாறான சம்பவங்களின் இறுதி இல்லையா? என்ன கொடுமை இது! வித்தியாவின் படுகொலையோடு மட்டுமல்லாது யாழ் குடாநாட்டில் அதிகரித்துள்ள போதைப்பொருள் பாவனையையும் திறமையாக கட்டுப்படுத்த தவறிய குற்றச்சாட்டுக்களின் அடிப்படையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள போலீஸ் உயர் அதிகாரிகள் உடனடியாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த இடமாற்றங்கள் வன்முறைகளையும் போதைப்பொருள் பாவனையையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துவிடுமா என்பது சந்தேகமே. வித்தியாவுக்காக நீதி வேண்டி வீதியில் இறங்கிய இளைஞர்கள் போதைப்பொருளுக்கு எதிராக போராடுவார்களா? போதைப்பொருளுக்கு எதிராக போலீசாரோடு இணைந்து களத்தில் குதிப்பார்களா? போதைப்பொருள் பாவனை என்பது இளைஞர்களுக்கு சோமபானமாக இருக்கும் பியரில் இருந்துதான் ஆரம்பிக்கின்றது. அதில் ஆரம்பித்து கஞ்சா, அபின், ஹெரோயின் என இளைஞர்களை கொண்டு போய் அளிக்கின்றது. நம்மால் இதற்கு எதிராக போராட முடியுமா? போராட்டத்துக்கே போதைதானே உந்து சக்தி மருந்தாகின்றது என புத்திஜீவிகள் சலித்துக் கொள்கின்றனர். அனைத்து போதையிலிருந்தும் சமூகத்தை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ளப் போகின்றோம் என்பதை எப்போது கூடி முடிவெடுக்கப் போகின்றோம்? அத்தகைய முயற்சி ஒற்றுமையற்ற தமிழ் சமூகத்துக்குள் சாத்தியமாகுமா?